ஏய், ஏசியை போட்டு நீ பண்ற வேலையா இது?
ஏ ஏசி போட்டு தூங்குறது தப்பாயா?
தூங்குனா பரவாயில்ல, அதுன டர்ரு புர்ரு நார் அடிச்சிட்டு இருக்க.
இது நானா? ஏய்
வேற யார் இருக்க அந்த ரூம்ல? நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து தலை வாரிட்டு இருக்கேன், அத்தனை தடவை போறேன்.
நான் போட்டதுக்கு ப்ரூஃப் என்ன?
என்ன கேட்ட?
நான் போட்டதுக்கு ப்ரூஃப் என்ன சொல்லு.
ப்ரூஃப் தான் நான் தான் இருக்கேனே ப்ரூஃப், அப்புறம் என்ன?
நாசா விஞ்ஞானி நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணிட்டு டயர்டா தூங்கிட்டு இருக்காரு.
ஏய் ஏய் எழுதுறா எழுதுற மேல என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
என்னப்பா என்னாச்சு? என்ன பண்ண?
ஏசி ரூம் என்னத்துக்கு நார் அடிச்சிட்டு இருக்க? ஏசியை போட்டு விட்டு
என்னையா பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனை உனக்கு தெரியாதா? என்ன பண்ணிட்டு இருக்க இந்த ரூம்ல?
என்ன பண்ண தூங்கிட்டு இருந்த?
ஏசியை போட்டு நீ பண்ற வேலையா இது?
ஏ ஏசி போட்டு தூங்குறது தப்பாயா?
தூங்குனா பரவாயில்ல, அதுன டர்ரு புர்ரு நார் அடிச்சிட்டு இருக்க.
இது நானா? ஏய்
வேற யார் இருக்க அந்த ரூம்ல? நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து தலை வாரிட்டு இருக்கேன், அத்தனை தடவை போறேன்.
நான் போட்டதுக்கு ப்ரூஃப் என்ன?
என்ன கேட்ட?
நான் போட்டதுக்கு ப்ரூஃப் என்ன சொல்லு.
ப்ரூஃப் தான் நான் தான் இருக்கேனே ப்ரூஃப், அப்புறம் என்ன?
radha அதெல்லாம் ஏத்துக்க முடியாது radha, நீ வேற சும்மா இரு. தூக்கத்துல வந்து கொரட்டை விடுறது குசு விடுறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அவனுக்கே தெரியாது, தூங்குறவங்களுக்கே தெரியாது. இப்படி வந்து இது தூங்குறவனை எழுப்பி இப்படி சண்டை போடுற அதுதான் பெரிய பாவமே. குசு விடுறது கூட பாவம் கிடையாது.
ஏண்டா தூக்கத்துல ஒரு டைம் விடலாம், அது அடுத்தவங்களுக்கு
இது என்னது இது? தூக்கத்துல ஒரு டைம் தான் விடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் போட்டிருக்காங்களா என்ன கோர்ட்ல?
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம விடணும்.
கேக்குறேன் நானு. இல்ல மனுஷனுக்கு தூக்கத்துல ஒரு முறை தான் வரும்னு கடவுள் வச்சிருக்காரு அந்த மாதிரி.
ஆமாடா, எல்லாரோட கனவு இதுதான். இதுக்கு சட்டத்தை கண்டுபிடிச்சு வந்தேதான் ஆகணும். உங்களோட தொல்லையெல்லாம் தாங்கவே முடியல.
கடுப்பத்திக்கிட்டு ஏய் சும்மா இந்த மாதிரி வெறுப்பத்தாத. நீ விட்டுட்டு வந்து ஏன்ட்ட பேசிட்டு இருக்க? என்ன ஏசி ரூம்ல விட்டானா? ஏசியில வருது உனக்கு ஓசியில வருது இல்ல? ஏசியில வருது உனக்கு ஓசியில வருது இல்ல?
சீ, எதுடா ஓசில வருது?
வாங்கிக்கோ. ஆமா ஓசி தானே.
என்ன தானமா பண்ற கருமத்தை?
இந்த பாரு, நீர் நிலம் காற்று ஆகாயம் இதெல்லாம் வந்து ஓசில தான் படிச்சாப்புல கடவுள். அந்த மனுஷன் தான் தனித்தனியா பிரிச்சுக்கிட்டான். இப்ப கூட நான் ஓசில தான் கொடுக்குறேன், வாங்கிக்கோ.
அட பாவி, நீர் நிலம் காற்று என்னத்த சொல்வாங்க, நீ எதுடா சொல்லிட்டு இருக்க? உன் நாத்த புடிச்சத வந்து நீர் நிலம் காற்று கூட சேர்க்கறியா?
காற்று
அசுத்த பண்ணிட்டு இருக்கடா நீ, அசுத்தவாயா?
radha ஒருத்தர் இது பாவம் radha.
என்னடா வாய் இது? என்ன பாவம்?
இந்த மாதிரி எதை வேணா தடுக்கலாம் அணை போட்டு, ஆனா இதை மட்டும் தடுக்க முடியாது சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
நான் தாடா பாவம்.
அதுவும் தூக்கத்துல விடுறதுலாம் அவங்களுக்கு தெரியாதியா.
நீ தூக்கத்துல விட்ட மாதிரியே தெரியலையே.
வாயு வந்து வாயு பகவான், அது வெளியில போறது வந்து நம்ம தடுக்க கூடாது, பாவம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
என்னத்துதான் தின்னு தொலைக்கிற நீ? காலையில பாத்ரூம் போறியா இல்லையா? வயிறு எதனா கெட்டு போச்சா உனக்கு? கெட்டுருச்சான்னு நான் கேக்குறேன். அறிவு கெட்ட முண்டம், போயிட்டு வயித்த சுத்தம் பண்ற.
ஏசி ரூம்ல விட்டா நல்லது, அந்த ஸ்மெல் இங்கேயே சுத்திக்கிட்டே இருக்கும்.
என்னது நல்லது? என்ன சாவடிக்க பாக்குறியா ரவி நீ?
சரி போ போ, சரி போ.
ரவி நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? ஆளப்பாரு நல்லா, ஏஞ்சி போ வெளிய.
இதுக்கெல்லாம் நீ கொடுத்து வைக்கிறேன்டி radha. இந்த ஸ்மெல்லாம் உனக்கு மூக்குல போறதுக்கு உன் மூக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
இந்த கருமத்தெல்லாம் என்னதான் சொல்றது தெரியல, உன்னால வச்சுக்கிட்டு நானு. புத்தி வருதா பாருங்க.
ஏன் என்ன?
படிச்சிருக்கானு கொஞ்சம் கூட அறிவு வேணாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
என்ன ரொம்ப கடுப்பேத்திட்டு இருக்க. நான் டென்ஷன் ஆனா அப்புறம் பாத்துக்க என்ன பண்ணுனே தெரியாது. ஏடு உயிர் எடுத்துட்டு இருக்க அந்த மாதிரி கேட்டுறா.
ஏய்
ஏசியாவது ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு தொலையாடா.
இங்க அடிக்காதடி, மறுபடியும் வந்துட போகுது.
சீ கருமத்தை, என்னதான் வச்சிருப்ப அந்த வயித்துல நீ? ஏன் வயிற மாசம் மாசம் விளக்கண குடிச்சு சுத்தம் பண்ணா என்ன?
இந்த மாதிரி யாருக்காவது யார் வந்து பிடிக்கணும் என்ன, யாருக்காவது காத்தடிச்சு விடணும்னா இங்க கூட்டுவான், இலவசமா காத்தடிச்சு கொடுக்குறேன். பெட்ரோல் பங்க்ல கூட பெட்ரோல் போட தான் காத்தடிப்பான், இங்க பெட்ரோல் போடாம நான் காத்தடிச்சு கொடுப்பேன்.
இந்த காத்து பட்டா செத்துருவாங்கடா, நோய் வந்துதான் சாகணும்.
ஏய் சத்தியமா நான் பண்ணலடி அது.
நாத்தம் பிடிச்சவனே. அப்ப யாருடா அங்க பண்றா?
இந்த மாதிரி இந்த போன் தான் போன் பண்ணுது, போன் தான் விடுது டர்ரு டர்ருன்னு.
உன்னையும் என்னையும் தவிர யார் இருக்கா? ஏன் அந்த போனுக்கு வாய் இல்ல?
சத்தியமா radha இங்க பாரு,
போன் எப்படி விடும்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
மனுஷங்க தான் விடுவாங்க, போன் எப்படி விடும்?
நீ இரு, விடுதா இப்ப பாரு, விடும் பாரு இப்போ.
போனு மேலாம் பைய போட்டிருக்க நீ.
உண்மையிலேயே போன் தான் விட்டுச்சு. நான் உன போய் சொன்னேன், இங்க பாரு, இங்க பாரு.
கரும கருமம். இதெல்லாம் நம்ம பாம்பு போட்டு போட்டு ரெக்கார்ட் பண்ணி வைப்ப. ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
இது எந்த இல்லடி, இது எந்த இல்ல, கூகுள்ல டவுன்லோட் பண்ண சவுண்டு எல்லாமே கிடைக்கும் கூகுள்ல.
சரி,
என்ன ஓகேவா?
என்னது ஓகேவா?
ம்,
போயிட்டு உருப்படுற வழிய பாரு, தேவையில்லாதெல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்காத.
இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சு உனக்கு வந்து வெறுப்பேத்தணுன்றதான் பண்றதே நான். எப்படி சொல்லு?
நான் கொஞ்ச நேரத்துல உன்னாதான் தப்பா நினைச்சிட்டேன் இப்போ.
என்னை எப்பயுமே நீ தப்பா தானே நினைக்கிறேன். என்ன நீ நல்லது பண்ணிருக்க?
நல்லது பண்றாங்களாம்.
ம்,
என்ன வேற என்ன கண்டுபிடிக்க போற?
வேற ஒண்ணும் இல்லடி. ம்,
ரவி
radha சத்தியமா நான் தான் radha, கூகுள் இல்ல radha, சத்தியமா நான் தான். உள்ள போய் கதவு முடிக்கிறேன் நானு.
கதவு திறடா.